சாப்பாடு நல்லா இருக்கா மக்களே? நீ வருவேன்னு தெரியாதுல்ல, அதனால இட்லிக்கு மாவு கூட நான் வெளியே தான் வாங்கியிருந்தேன், வீட்டில் பண்ணல. ஆனால் சட்னி சாம்பார்லாம் நான் தான் பண்ணேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பாட்டி. ஊரு சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, அதனால நீங்க எது தந்தாலும் நான் சாப்பிட்ருப்பேன்.
பாட்டி அத்தான் சொல்றது கேட்டீங்களா? என்ன டீ நல்லா இருக்குன்னு தானே சொன்னா? ஆமா, ஊரு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால நீங்க எவ்வளோ கேவலமான சாப்பாடு தந்தாலும் நான் சாப்பிட்ருப்பேன் அமிர்த மாதிரின்னு சொல்லுதாங்க.
ஐயோ பாட்டி, அப்படி கிடையாது. நான் உங்க கையால சாப்பிட்டதே இல்லல்ல, இதானே ஃபர்ஸ்ட் டைம். உண்மையிலேயே சாப்பாடு நல்லா இருக்கு.
அவ கிடக்கா கிறுக்கி மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, நான் அவளை நம்பவே மாட்டேனே. ஆமா, ஜனனி இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காளோ?
ஆமா பாட்டி, நான் போய் பார்த்தேன், நல்லா தூங்கிட்டு இருக்கா டயர்டா. அதனால நான் எழுப்பல, அப்படியே வந்துட்டேன்.
ஆமா பாத்துக்க, 2-3 நாளா நல்லா காய்ச்சலி, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை.
எனக்கு அப்பவே தோணுச்சு, இடையில ஒரு 2-3 நாள் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நான் ஃபோன் பண்ணாலும் அப்புறம் ஃபோன் பண்ணிக்கங்க, வெளியே இருக்கே அப்படி சொல்லிட்டு கட் பண்ணிடுவா. அவ பேச்சும் சரி கிடையாது, குரலும் சரி கிடையாது. எனக்கு அப்பவே டவுட்டாக தான் இருந்துச்சு. நான் நீங்க இங்கே நிற்கீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் தான் கார்த்தி எனக்கு ஃபோன் பண்ணப்ப சொன்னா, இந்த மாதிரி பாட்டியும் நந்தினி இங்கே தான் நிற்கா அப்படின்ட்டு. நானும் நினச்சேன் நீங்களாம் நிற்கிறதுனால அவள் பேசி எடுத்து இருப்பா, அதனால தான் நேரம் கிடைக்கல போல ஃபோன் பண்ணதுக்கு நினச்சேன். காய்ச்சலா இருக்குன்ற விஷயம் எனக்கும் தெரியவே இல்லை.
ஆமா, உனக்கு சொன்னா நீ வருத்தப்படுவ அப்படின்ட்டு உனக்கு சொல்லாண்டான்னு கார்த்திக்கிட்டேன் ஆதிக்கிட்டேன்னு சொல்லி வச்சிருக்கா.
இப்படிதான் பாட்டி, எந்த விஷயமும் என்கிட்ட சொல்ல மாட்டா. அவளுக்கு எதுவும் வருத்தம் இருந்தா கூட சொல்ல மாட்டா.
2-3 நாளா ராத்திரியான ஒரே அழுக, எனக்கு அவங்கள பார்க்கணும் உங்களை பார்க்கணும் உங்களை பார்க்கணும்னு சொல்லி அழுதுட்டே இருப்பா.
அப்படியா?
ஆமா, அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் நீ என் பேத்தியை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட அப்படின்ட்டு. நாங்கெல்லாம் சொன்னப்போ புரியல, அவங்க நேரில் பார்த்ததும் புரிஞ்சுட்டு. அத்தா, அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ, என்ன நந்தினி?
நீங்க தாடியெல்லாம் வச்சதோடி செம்ம ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
நிஜமாவா?
ஆமா, தாடியெல்லாம் வச்சு ஆளே மாறிட்டீங்க.
Thanks Nandini. ஆமா, ஆதி ஊருக்கு போயிட்டு எப்போ வருவேன்னு சொன்னா? ஏதாவது உங்ககிட்ட சொன்னானா?
அவனுக்கும் வேலை கிடைச்சிருக்கலாம், உங்ககிட்ட சொல்லியிருப்பானே.
ஆமா பாட்டி, என்கிட்ட சொன்னா வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவனோட லைஃப் பத்தி பார்க்காம அவன் எங்களுக்காண்டி இங்கே நின்றுவானோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஆனா பரவாயில்ல, இங்கே நின்னாலும் அவன் அவனுக்காண்டியும் வேலையெல்லாம் சர்ச் பண்ணிட்டு தான் இருந்திருக்கான்.
ஆமா, ஏதோ நல்ல பெரிய கம்பெனில தான் வேலை கிடைச்சிருக்கான். அவங்க அம்மா அப்பாட்ட நேரில் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சென்னை போயிருக்கான். இனி பொங்கல்லாம் முடிச்சு தான் வருவான் போல இருக்கு.
இருக்கட்டும், அவங்க அம்மா அப்பாவும் அங்கே தனியெல்லாம் இருக்காவ, கொஞ்ச நாள் அங்கே நின்றுட்டு மெதுவாக வரட்டும்.
ஆமா, நானும் அப்படித்தான் சொல்லி விட்டுருக்கேன். இனி வேலை கிடைச்சதோடு இங்கே வந்துருவான், அப்புறம் அங்கே போகவும் முடியாதுல. பாட்டி, அத்தா, அக்கா வரா.
நந்தினி பாட்டி என்ன பார்த்த உடனே நான் கனவுல தான் வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருப்பா. அதனால நான் இங்கே இருக்க மாதிரி நீங்க காட்டிக்காதீங்க.
என்னப்பா சொல்லுங்க, புரியலையே.
நீங்க எப்போ மாதிரி நார்மலா பேசிட்டு இருக்கேன். நான் இங்கே இருக்க மாதிரி அவகிட்ட காட்டிக்க வேண்டாம். அவ எப்படி ரியாக்ட் பண்ணுங்கன்னு பார்ப்போம்.
ஐ, இந்த ஐடியா கூட நல்லா இருக்கே.
இந்த பிளேட்டு வாங்கிட்ட வச்சுக்கோ நந்தினி.
ஓகே. பாட்டி, காஃபி. ஆ, நான் போட்டு எடுத்துட்டு வரேன். நந்தினி, இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்? பிரேக்ஃபாஸ்ட்டா? இன்னைக்கு நல்லா மல்லிப்பூ இட்லி, நல்லா மணக்க மணக்க சாம்பார், அப்புறம் சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி எல்லாமே இருக்குது. அப்படியா?
ம் சரி, நான் காஃபி குடிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கேன்.
எப்ப ப்ரஷ் பண்ணாம காஃபி குடிக்கக்கூடிய பழக்கத்தை இன்னும் விடல போல இருக்கு.
நீ என்ன தலையை தொங்க விட்டுட்டே இருக்க? தூக்கம் தூக்கமா வருது பாட்டி, அதனால தான். ஏன் மக்களே, காய்ச்சல்லாம் விட்டுட்டலாம்? ஐயோ, எனக்கு எப்படி தெரியும்? அந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டதுலேருந்தே ஒரே தூக்கமாக இருக்கு பாட்டி. இனிமேல் நான் அதை சாப்பிடவே மாட்டேன். ஆ சரி சரி, உனக்கு தான் காய்ச்சல் விட்டுக்கலாம், இனிமேல் சாப்பிடாண்டா என்ன? வா, எந்திரிச்சு போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வா, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ம் சரி பாட்டி. ஜனனி, தூங்கி வழிஞ்சிட்டே இருக்காத மக்களே, எந்திரிச்சு பாரு. நீங்களா? ஜனனி, ஏன் மக்களே, யாரை பார்த்து நீங்களான்னு கேட்ட? அது அப்ப பாட்டி, உங்க பக்கத்துல. என் பக்கத்துல? என் பக்கத்துல யார் இருக்காவ? என்னாச்சு ஜனனி, எப்ப பார்த்தாலும் யாரையா பார்த்து பயந்துட்டே இருக்க? பாட்டி, உங்க பக்கத்துல அவிய இருக்காவ. யாரு மக்களே? அக்கா, யாருக்கா அங்க இருக்காங்க? யாருமே இல்ல, வெறும் சேர் தானே இருக்கு. நந்தினி, உனக்கும் காண மாட்டேங்குதா? எனக்கு யாரையும் காணல, பெரிய சேர் மட்டும்தான் அங்க இருக்கு. அத்தா, நீங்க எந்திரிச்சு போயிருங்க.
ஆ சரி நந்தினி.
ம் ம் அதானே பார்த்தேன், கனவா? ஜனனி, என்னாச்சு மக்களே? எப்பவும் யாரையாவது பார்த்துட்டு அவங்க இங்கே நிற்காவ, இவங்க இங்கே நிற்காவன்னு சொல்லிட்டு இருக்க. ஒன்றும் இல்லை பாட்டி, 2-3 நாள் அவையும் நினப்பாவே இருக்கா. ஒரு வேளை அவங்க தான் வந்துட்டாவளோன்னு நினச்சேன். யார் மக்களே, இங்கே தான் யாருமே இல்லையே. யாருமே இல்லை தான், என் கண்ணுக்கு மட்டும் அவங்க இருக்கிற மாதிரியே தெரிஞ்சிட்டு இருக்கு. சரி மக்களே, நீ ஃபீல் பண்ணாத. நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன், நீ போய் முகம்லாம் கழுவிட்டு வா. ம் சரி பாட்டி.
போயிட்டாளா?
ஆமாம் மக்களே, போயிட்டா. ஆனால் பாவமாக இருக்கு.
எனக்கே பாவமாக தான் இருக்கு. அவ என்ன எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கான்னு எனக்கு இப்போதான் தெரியுது பாட்டி.
ஆமாம் அக்கா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி.
சரி, அவ தான் ப்ரஷ் பண்ண போயிருக்காளா, நான் அப்படியே போய் அவகிட்ட பேசுகேன், சொல்லுங்க நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு.
சரி மக்களே, நீ சாப்பிடவே இல்லைல்ல, உனக்கு இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம், நான் என் ஜனனி கூட சேர்ந்தே சாப்பிட்டேன். எவ்வளோ நாளாச்சு அவ கூட சேர்ந்து சாப்பிட்டு. சரி சரி, புரியுது புரியுது.
சும்மா இருட்டி, நீ வேற.
ஜனனி.
ம் ம் மறுபடியும் நீங்களா? சும்மா என் கண்ணு முன்னாடி வந்துட்டு நான் கண்ணை அடிச்சு திறக்கிறதுக்குள்ளே எங்கேயாச்சும் போயிடுவீங்க. இப்படி சிரிக்கிறதோட சரி, என்னைக்காச்சும் நேரில் வந்திருக்கீங்களா? இவ்வளோ நாளாக நான் உங்களை தேடிட்டே இருக்கேன் தெரியுமா? இப்போ பாரு, உங்கள் நினப்பாவே இருக்கு. நீங்கள் பார்த்தா இப்படி முன்னாடி வந்து சிரிச்சிட்டு போயிடுவீங்க. தனியாக இருக்க கஷ்டம் எனக்கு தானே தெரியும். ஜனனி, பல்லு தேய்ச்சிட்டியா? காஃபி ரெடி ஆயிட்டுமா? சீக்கிரமா. ஆ இன்னும் வாரேன் பாட்டி. இப்போ நான் திரும்பி பார்த்தா இருக்க மாட்டாவ. இதுதானே கடைசி 3 நாளாக நடக்கு. நான் இந்த வாட்டி திரும்ப மாட்டேனே, என் பாட்டுக்கு போயிடுவேன்.
ஜனனி.
என்ன, நான் திரும்பினதோடி போயிடுவீங்க, இப்போ நின்றுட்டே இருக்கீங்க?
Janani, I love you.
ஓஹோ, கனவுல வந்து I love யூலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. எப்போதான் நேரில் வந்து சொல்லுவீங்களோ?
உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் ஜனனி. என்ன ருசு அப்படி பார்த்துட்டு இருக்க?
இங்க நீங்க உண்மையிலே வந்திருக்கீங்களா?
ஆமா ஜனனி, உண்மையிலேயே உன்னை பார்க்க வந்திருக்கேன்.
ஏங்க நீங்க வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா?
நானும் தான் ஜனனி உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் உன்னை பார்க்கலான்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். அதாவது ஜனனி, அதை நான் வந்துட்டேன்ல.
நீங்க இல்லாம எனக்கு எவ்வளோ பயமா இருந்துச்சு தெரியுமா?
சாரிம்மா, உன்னை நான் தனியாக விட்டுட்டு போயிருக்க கூடாது. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன், நீ நான் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவேன் அப்படின்னு. அதனால தான் ஒரு நாள் கூட விடாமல் உனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பேன். எவ்வளோ வேலை பிஸியாக இருந்தாலும், எவ்வளோ படிக்க வேண்டியது இருந்தாலும் நான் உனக்கு கால் பண்ணுறதுக்கு காரணமே அதான், நீ நான் இல்லாமல் தனியாக இருப்பேன் அப்படின்ட்டு. உன் கூட இங்கே யாராச்சும் இருந்திருந்தாங்க, ஒன்றில் உன் ஃபேமிலி இல்லைன்னா என்னோட ஃபேமிலி இருந்தால் கூட நான் இவ்வளோ கவலைப்பட்டிருக்க மாட்டேன்.
பரவாயில்ல, நீங்க அங்க போனதும் எனக்காண்டி தானே.
சாரி ஜனனி, இனிமேல் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
நிஜமா என் கூடவே இருப்பீங்களா?
ஆமாம்மா, இனிமேல் நான் இங்கேயே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, எங்கேயும் போவாதீங்க.
சரி ஜனனி, அழாத.
என்ன இங்க ஒரே அழுகையா இருக்கு?
ஒன்றும் இல்லை பாட்டி, ரொம்ப நாள் கழிச்சு என்ன பார்த்துட்டாலா அதான் இந்த அழுகாச்சி.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது இப்படி அழுதுட்டேவா இருக்கணும்? சந்தோஷமா நல்லா சிரிச்சுட்டே இருக்காண்டாமா? இனிமே சந்தோஷமா இருப்பேன். அடேங்கப்பா, என் பேத்தி முகம் இப்பதான் பளிச்சுன்னு இருக்கு. நாங்கெல்லாம் இவகிட்ட பேசினப்ப கூட இந்த அளவுக்கு அவ சந்தோஷப்படல. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கா.
இனிமே உங்க பேத்தியை பாருங்க, எப்பவும் முகம் எப்படி பளிச்சுன்னு தான் இருக்கும். அவளை நான் அழவே விட மாட்டேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருங்க. அடடா, என்னம்மா இது? எந்தி நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி. எப்பவும் சந்தோஷமா இருங்க. சீக்கிரமா எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுங்க. பாட்டி, நீங்களும் எல்லாரும் சொல்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு நல்லா ஜாலியா இருந்துட்டு அப்புறமா பிள்ளை பெற்றுடுங்கன்னு சொல்லுங்க. சரிம்மா, உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீ சந்தோஷமா இரு. எந்திரிங்க, போதும் காலில் விழுந்தது. சீக்கிரமா உங்க அம்மாவும் அப்பாவும் உன்னை புரிஞ்சுக்கிடுவாங்க.
பாட்டி, எங்க அம்மா அப்பாவும் புரிஞ்சுக்கணும்னு வேண்டிக்கிடுங்க.
அது பாட்டி, அவங்க கிட்ட சொல்லாதீங்க, நான் அப்புறமா சொல்லிக்கிறேன். சர்ப்ரைஸா? ஏன் மக்களே, அவங்க அம்மா பேசிட்டாவல்ல, அது சொல்ல வேண்டாம் வேண்டாம். எவ்வளோ நேரம் என்ன ஏமாத்திட்டு இருந்தாவ. நானும் கொஞ்ச நேரம் விளையாடுக்கேன், நீங்க அவங்க கிட்ட இப்ப சொல்லாதீங்க. அப்படியா? சரி சரி.
என்ன பாட்டியும் பேட்டியும் எது பேசிட்டு இருக்கீங்க குசு குசுன்னு?
ஒன்றும் இல்லைங்க, நீங்க வந்திருக்கீங்களா, அதை நல்லா ஸ்பெஷலாக சமைக்க சொன்னேன்.
ஓ அப்படியா? அப்படி ஸ்பெஷலாக எல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க எப்போ மாதிரி நார்மலாகவே சமையல் பண்ணுங்க பாட்டி.
ஆ சரிப்பா, இருக்கட்டும். வாங்க, வந்து காலையில உள்ள சாப்பாடை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு என்ன சமையல் பண்ணணும்னு பார்க்கலாம். ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாளைக்கு எல்லாரும் பொங்கலுக்கு துணி எடுக்க போறாவ.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம், என்ன விஷயம்னா சொல்லுங்க.
உள்ளவா சொல்லுங்க.
ம், வரமாட்டேன்.
அட வா அம்மா,
ஏங்க கீழே விடுங்கங்க, நான் விழுந்துருவேன்.
பேசாம வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸு?
அது வா சொல்லுங்க.
எங்க பாட்டி பாத்துருவாங்க, கீழே விடுங்க.
உங்க பாட்டி போயாச்சு.
என்ன, யார் யாரோ ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரியலையே. காலையிலேருந்து என்ன வேலை, ஒருத்தியாவது எட்டி பார்த்தாவளா? எம்மா, நான் அது செய்யட்டா, நான் இது செய்யட்டான்னு ஊர் பிள்ளைங்களை என்னெல்லாம் கேக்கு. நான் காலையிலேருந்து வேலை பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு எல்லாத்தையும் கழுவி தொடச்சி எடுத்துட்டு போனாதான் நாளைக்கு திருவிழா முடிச்சதோட அடுத்து பொங்கல் சாமான் தான் வாங்கி வைக்க முடியும் வீட்டில். நேற்று வரைக்கும் நல்லா மீன் வாங்கி சாப்பிட்டாச்சு. வீடெல்லாம் தொடச்சு போட்டா தானே பொங்கலுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கி வைக்க முடியும். ஏ சத்யா, சுவானி, யாராவது ஒருத்தர் இங்க வாங்க. விழாத, நான் எவ்வளவு கத்துனாலும் காதுல விழாது. சத்யா, அம்மா கூப்பிடாவல்ல, கேட்கலையா? ஏன், உன்னை தானே கூப்பிட்டாவ, நீ ஏன் போகல? என்ன இதுல வந்து இருக்கால இருக்கு? சத்யா, அம்மா எதுக்கு கூப்பிட்டாவ தெரியுமா? எதுக்கா? பொங்கல் வருதுல, அதனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுக்காண்டி கூப்பிட்டாவ. போ, போய் க்ளீன் பண்ணி கொடு, நான்லாம் வரமாட்டேன். சத்யா, நானே அம்மைக்கு ஹெல்ப் பண்ணுகேன், எல்லாம் க்ளீன் பண்ணது எல்லாத்தையும் பண்ணேன். ஆனா நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? என்னவா? என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பொங்கலுக்கு என்ன கலர்ல ட்ரெஸ் எடுக்க போறேன்னு கேட்கணும் டி. உன் ஃபோனு கொஞ்சம் தரியா? எந்த ஃப்ரெண்டு? ஆமா, உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீ எடு. எந்த கலர்ல எடுக்கணும், எப்படி எடுக்கணும், உன் ஃப்ரெண்டு கிட்ட எது கேட்க போற? இல்ல டி, பொங்கலுக்கு அப்புறம் இந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வர சொல்லுவாங்கல்ல, அப்போ ஒரே மாதிரி கலர் போட்டுட்டு போறதுக்கு தான் அவகிட்ட கேட்கலான்னு நினைச்சேன். ஃபோனெல்லாம் தர முடியாது, போ. ஏன் சத்யா, ஒரு 5 நிமிஷம் தான், டக்குன்னு பேசிட்டு தந்துருவேன். சரி, உன் ஃப்ரெண்டு நம்பர் சொல்லு, ஸ்பீக்கர்ல போடே பேசிக்கோ. சரி, எனக்கு மட்டும் ஒரு ஃபோன் இருந்துச்சுன்னா இவகிட்ட எல்லாம் எப்படி கெஞ்ச வேண்டியதா இருக்குமா? அம்மை எப்போ பார்த்தாலும் ஃபோனை தூக்கி இடுப்புலேயே சொருவிட்டு நடக்கா. இப்போ நான் எப்படி அவளுக்கு ஃபோன் பண்ணதுக்கு? மூஞ்சியை பார்த்தாலே எரிச்சலா வருது. இவகிட்ட எல்லாம் என்ன கெஞ்ச வச்சுட்டெல்லாம் கடவுளே. என்ன அந்த பக்கம் திரும்பி இருக்க? ஒன்றும் இல்லைக்கா, தயவு செஞ்சு ஃபோன் கூட ஒரு 2 நிமிஷம் தான், நான் பேசிட்டு கொண்டு வந்து தந்துருவேன். அதான் பேசுன்னு சொன்னோம்ல, ஸ்பீக்கர்ல போடே பேசிக்கோ. ஏன் சத்யா இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ ஃபோனை எடுத்துட்டு போய் யாரை ஃபோன் பண்ணுங்க, எவன் கூட பேசுறேன்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்புறம் நீ மாட்டிக்கிட்டேன்னா ஃபோனை தந்தா நானும் சந்தில மாட்டிக்குவேன் அம்மிக்கிட்ட. இல்லை, உனக்கு ஃபோனில் உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிதான் ஆகணும், அதுவும் நீ தனியாக போய் நின்று தான் பேசுவேன்னா அம்மா கிட்ட ஃபோன் வாங்கிட்டு போ, நான்லாம் தரமாட்டேன். நான் ஒருத்தக்கிட்டே பேசுறதுக்கும் உன்கிட்ட ஃபோன் கேட்கல, என் ஃப்ரெண்டு சௌமியாவுக்கு ஃபோன் பண்ணதுக்கு தான் கேட்டேன். பேசிக்கோ, எந்த சாமி கிட்ட பேசணும் பேசிக்கோ. அந்த சாமியா நம்பரை சொல்லி நான் அடிக்கேன். சாமியா கிடையாது, சௌமியா. சரி, ஏதோ ஒன்று நம்பர் சொல்லு, நான் அடிக்கேன். ஒன்றும் தேவையில்லை போட்டி, நானும் அம்மா கிட்ட போய் ஃபோனை கேட்கேன். போ அப்போ போய் ஃபோனை கேளு, நல்லா வாங்கி கட்டிக்கோ. எனக்கு என்ன? சரி, ஒரு நாள் எனக்கு வரும், அன்னைக்கு வச்சுக்கிட்டேன் உன்னை. ஆ, வச்சுக்க வச்சுக்க, இப்போ கிளம்பி காத்து வரட்டும். இன்னைக்கு எப்படியாவது அம்மா கிட்ட பேசி ஒரு ஃபோனை வாங்கினா இல்லையான்னு பாரு. இவன் நைஸா என் ஃபோனை வாங்கிட்டு போய் அந்த கார்த்தி பையனுக்கு ஃபோன் பண்ணி பேசுவா. அந்த தேனி அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டா நான் என் ஃபோனை கொடுத்தேன்னு என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுருவா. எனக்கெல்லாம் இது தேவையா? பேசாம இருந்துடலாம். என்ன பண்ணுதாலோ பண்ணட்டும், கடைசியில் அம்மா கிட்ட மாட்டும் போது நல்லா அட்டி வெளுத்து வாங்குவா. என்ன இது, ரொம்ப நேரமா மெசேஜ் வந்துட்டு இருக்கு. என்ன இவனா? இவன் எதுக்கு எனக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அனுப்பியிருக்கான்? ஐயோ, இவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது.